பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று, பெண்ணென்ன வந்தது இன்று சிலையே. பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று, பெண்ணென்ன வந்தது இன்று சிலையே. உந்தன் அழகுக்கில்லை ஈடு, என்ன விலை அழகே, என்ன விலை அழகே. சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். படைத்தான் இறைவன் உனையே, மழைத்தான் உடனே அவனே. அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது, என் வழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் உன் பொன் வினைவும் மேனி மீட்டட்டும் என் விரைவில் வந்து கலந்திடு, விரல் பலப்பட்டு கனிந்திடு. உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு. ஹாய் my dear viewers, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.